T N P S C group four syllabus மாற்றிருக்காங்க இல்லையா, அதில் இருக்க சேர்த்து எழுதுகவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து புக் வரலையும் இருக்க எல்லா சேர்த்து எழுதுகவும் இந்த ஒரே வீடியோவில் இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
நிலவு கூட்டல் என்று நிலவென்று, தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள், பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும், எட்டு கூட்டல் திசை எட்டு திசை, சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம், கணினி கூட்டல் தமிழ் கணினி தமிழ், கொங்கு கூட்டல் அலர் கொங்கலர், அவன் கூட்டல் அளிப்போல் அவன் அளிப்போல், முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர், நிலா கூட்டல் ஒளி நிலவொளி, தரை கூட்டல் இறங்கும் தரை இறங்கும், வழி கூட்டல் தடம் வழித்தடம், ஏன் கூட்டல் என்று ஏன் என்று, ஔடதம் கூட்டல் ஆம் ஔடதமாம், நீலம் கூட்டல் வான் நீலவான், இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாதியங்கும், மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை, செயல் கூட்டல் இலக்க செயல் இலக்க, குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றம் இல்லாதவர், சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார், மானம் கூட்டல் இல்லா மானமில்லா, காடு கூட்டல் ஆறு காட்டாறு, இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும், அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை, வாழை கூட்டல் இலை வாழை இலை, கை கூட்டல் அமர்த்தி கையமர்த்தி, பொங்கல் அன் பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று, உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவதெல்லாம், நாடு கூட்டல் என்ற நாடென்ற, களம் கூட்டல் ஏரி களமேரி, பெருமை கூட்டல் வானம் பெருவானம், அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை, வணிகம் கூட்டல் சாத்து வணிகச் சாத்து. இந்த இடத்துல கேப் தெரியாமல் விழுந்துருச்சு. பண்டம் கூட்டல் மாற்று பண்டம் மாற்று, எதிர்கூட்டல் ஒழிக்க எதிரொலிக்க, தம் கூட்டல் உயிர் தம் உயிர், இன்புற்று கூட்டல் இருக்க இன்புற்றிருக்க, இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர், மழை கூட்டல் எல்லாம் மழை எல்லாம், வான் கூட்டல் ஒளி வானொலி, ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத, கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும், நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு, நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி, வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய,
தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு, தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ, கல் கூட்டல் அலை கல்லலை, வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம், அன் என்று கூட்டல் ஆகி என்றாகி, என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும், எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன், இவை கூட்டல் எல்லாம் இவை எல்லாம்,
வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். கட்டி கூட்டல் அடித்தல் கட்டி அடித்தல். எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. மாரி கூட்டல் ஒன்று மாரி ஒன்று. ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம். இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். கண் கூட்டல் இல்லாது கண் இல்லாது. இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாது. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. வானம் கூட்டல் அறிந்த வானம் அறிந்த. அறிந்தது கூட்டல் அனைத்தும் அறிந்தது அனைத்தும். சீருக்கு கூட்டல் ஏற்ப சீருக்கேற்ப. ஓடை கூட்டல் ஆட ஓடை ஆட. பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். இந்த இடத்துல ஸ்பேஸ் தேவையில்லாம விழுந்துருச்சு, சாரி. பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். ஸ்பேஸ் தேவையில்லாம விழுந்துருச்சு, சாரி. பால் கூட்டல் ஊறும் பாலூறும். நெடுமை கூட்டல் தேர் நெடுந்தேர். தாம் கூட்டல் இனி தாமினி. இடம் கூட்டல் எங்கும் இடமெங்கும். பகைவன் கூட்டல் என்றாலும் பகைவன் என்றாலும். முழவு கூட்டல் அதிர முழவதிர. முறை கூட்டல் எனப்படுவது முறையெனப்படுவது. கயிறு கூட்டல் கட்டில் கயிற்றுக்கட்டில். நிறைய இடத்துல ஸ்பேஸ் தான் தேவையில்லாம விழுந்திருக்கு, சாரி. கதிர் கூட்டல் ஈன கதிரீன. கால் கூட்டல் இறங்கி கால் இறங்கி. போல் கூட்டல் உழன்றன போல் உழன்றன. காட்டை கூட்டல் எரித்து காட்டை எரித்து. இதம் கூட்டல் தரும் இதம் தரும். நம்பருக்கு கூட்டல் அங்கு நம்பர்க்கங்கு. உள் கூட்டல் இருக்கும் உள்ளிருக்கும். குணங்கள் கூட்டல் எல்லாம் குணங்கள் எல்லாம். தப்பா போட்டிருக்கேன். குணங்கள் எல்லாம் லே இல் லா இம் வரும், ஓகேவா? குணங்கள் எல்லாம். தூக்கி கூட்டல் கொண்டு தூக்கி கொண்டு. விழித்து கூட்டல் எழும் விழித்தெழும். தமிழ் கூட்டல் பேசு தமிழ் பேசு. தமிழ் தமிழ் கூட்டல் பேச்சு தமிழ் பேச்சு. கை கூட்டல் கல் கைகள். பூ கூட்டல் கல் பூக்கள்.